அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படவிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் ஆளுநர் RN ரவியை தலைமைச் செயலாளர் முருகானந்தம் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் MK.STALIN வருகின்ற 27ஆம் தேதி அமெரிக்கா செல்ல இருக்கிறார். அதற்கு முன்னதாக தமிழக அமைச்சரவையில் சில மாற்றங்கள் செய்யப்பட இருப்பதாகவும் 3 மூத்த அமைச்சர்கள் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் செய்தி வெளியாகின. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படலாம் என்கின்ற தகவலும் பரவலாக பேசப்பட்டு வந்தது. அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக இன்று மாலை அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும் என்று தகவல் வெளியானது. இந்த நிலையில் அமைச்சரவையில் மாற்றம் செய்யவிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் ஆளுநர் RN ரவியை தலைமைச் செயலாளர் முருகானந்தம் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிலையில் மேலும் தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு ஆளுநரை சந்தித்து வாழ்த்தும் பெற்றதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.